இனி நாங்கள் இருந்து சாப்பிடுவோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்ன, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பொதுவாக எங்கட வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்ன்றது தான் இன்றைக்கு காணொளி.
மதிய சாப்பாடு.
மதிய சாப்பாடு. அப்போ நாங்கள் இன்றைக்கு தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். என்ன
பார்ப்போமோ. ஒரு 2-3 மரக்கறியோட அப்பளம் மிளகாய் அப்படி ஒரு வாழைக்காய் இருக்குது தானே. இப்போ வாழைக்காயம் பொரிச்சு தான் இன்றைக்கு மதிய நேர சமையல் இருக்க போது அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
அதோட நேற்று சொன்னாங்கள் வந்து வயலுக்கெல்லாம் வாய்க்காலெல்லாம் செரிக்கிறது தண்ணி துறக்க போயிட மாட்டோம். ஆனால் இன்றைக்கு தண்ணி திறந்தாச்சு.
இதை திறந்து ஆனால் மழை வேறே இல்லை இன்னும்.
இன்னும் மழை வரையில இன்றைக்கு மழை வரணும் பின்னேரம்.
அதான்.
வயல்களுக்கு தண்ணி பாய வலிக்கிட்டுது. ஆனால் நிறைய வந்து புட்டி என்ன சொல்கிறது மேட்டு காணியில் விதைச்சாக்கடை பயிர் வந்து வெக்கைக்கு வந்து சரியாக கருகி கொண்டிருக்குது.
கறி ஏன்னு சொன்னால் அது வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த இந்த போகம் வந்து மழையை நம்பி விதைக்கிற போகம் தான் காலை போகம்.
ஆனால் மழை பெய்யணும் கட்டாயம்.
அப்போ வந்து இங்கால வந்து குளம் இருக்கிறபடியாக பரவாயில்லை. குளம் இல்லை
ஆனால் மேட்டு காணியில் விதைச்செல்லாம் கருகி கொண்டிருக்குது.
கறி கொண்டு கட்டாயம் மழை பெய்ய வேணும்.
கட்டாயம் மழை பெய்யணும்.
இன்றைக்கு எப்படியும் மழை பெய்யும் ஏன்னா அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
<laughs> ஓ, இன்றைக்கு அப்போ வெள்ளிக்கிழமைக்கு என்னென்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து பருப்பு வந்து ஒரு பால் கறி வைக்க அப்புறம் முருங்கையெல்லாம் வறுக்க அப்புறம் எல்லாம் புளிங்க வந்து வச்சுருக்கு. நீ உருவி எரிய வேணும். உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் ஒரு பிரட்டல், அதோட வந்து கிணநாள் தானே சோயா மீட்டும் ஒரு பிரட்டல் செய்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொச்சும் எங்களோட மெட்டை கொச்சும் இருக்குது. இது பழுத்துட்டு இப்போ வந்து இதை அநியாயமாக்காமல் கறிக்கு வெட்டுவோம்.
ம்
என்ன ஆனால் இந்த கொஞ்சம் வந்து கீரைக்கெல்லாம் இப்போ முளைக்கீரைக்கெல்லாம் போட்டு கடையக்க வாசமாக இருக்குது.
ம் உண்மையாக தான்.
ஆனால் சரியான உரைப்பு கூட 2 கொச்சுக்காய் போட்டால் காணும்.
இந்தியாவில் எத்தனை சைஸில் தேங்காய் அடித்து வச்சுருக்கேன். பெருசு சின்ன
எல்லாம் மிளகறி எல்லாம் வெட்டி தேங்காய் எல்லாம் திருவி பால் புழிஞ்சு ஆயத்தப்படுத்திட்டா விடாண்டு சமைச்சிடலாம்.
மலை மலண்டு வச்சு வச்சுருக்கலாமே.
இப்படியே நாங்கள் மூடி அவிய விடுவோம்.
இன்றைக்கு ரெண்டு அடுப்பில் சமையலா?
4-5 கறி தானே. இப்போ பக்கத்து பக்கத்து மூட்டினா வேகமாக சமைச்சிடலாம் தான்.
ம்
பருப்பு அவியட்டுக்கு சோயா மீட் வந்து நாங்கள் கொஞ்சமாக ஆக கொதி தண்ணி இல்லை, ஓரளவான சுடு தண்ணி விட்டு அப்படியே நனைய விட்டது. நாங்கள் எப்படி அந்த ஊதி வந்திருக்கண்டு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து அவியுது, அடுப்பு நல்லா எரியுது. என்ன இப்போ வந்து இதில் கீரை வர செய்யப்புறம் அது முருங்கையில் வர தாச்சி வச்சாச்சு. கொஞ்சம் சூடாகட்டும் தாச்சி. அந்த அடுப்பு நல்லா எரியுது, இது கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது. ஆனால் கீரைக்கு வந்து அடுப்பாக எரியக்கூடாது. தாச்சி வந்து சூடாகிடுது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கடுகும் போடுவோம்.
வெங்காயம் போட்டுக்கொள்வோம். அதோட வந்து பச்சை மிளகாய். வெங்காயம் பச்சை மிளகாய் அப்படியே கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு.
இதில் பருப்பு பொங்கி ஊற்றுற மாதிரி கிடக்கு.
ஓ, நல்லா சூடு பிடிச்சி வந்துட்டு தானே.
ம்.
அவியட்டும் பருப்பு அவிய இருக்குது.
இங்கே பாருங்க, எத்தனை புழுனி குருவி வந்திருக்குதாண்டு. இஞ்சால பார்த்தீங்கன்னா என்றால் முட்டுக்காய் தேங்காய் ஒரு கொஞ்சம் மரத்தில் விழுந்து போச்சு. அப்போ கொப்பரா போடுற மண்ணை ஊற்றுறதுக்கு. அதோட இஞ்சால காய போட்டிருக்கு பாருங்க, தேங்காய் சொட்டுகள் எல்லாம் பட்டி. தம்பியை பார்த்தீங்கன்னா என்றால் புழுனி குருவி வந்திருந்ததில்ல இதில், அதை பிடிக்கிறதுக்கு கூடையை கொண்டு போய் வச்சு கொண்டு நிற்கிறாரா
கோழி கொடு.
தம்பி? அது பிடிக்கல, அது வாங்கோ
வெயிலுக்கு நிற்காதீங்க, அது பறந்துடும் ஐயா, நிற்காது. வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, வெயிலுக்கு நிற்க கூடாது, வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் அப்படியே வதங்கிட்டது காணும். என்ன செய்ய போகிறோம்னா அரிஞ்சு வச்சிருக்கிற முருங்கை இலையே போட போகிறோம். அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது. இந்த இலை வந்து சரியான சொப்டான இலை தானே, வேகமாக அப்படியே எங்களுக்கு அப்படி கறி போடும், எரிஞ்சிடும்.
ம்.
இதுக்கு வந்து கிணக்க தேங்காய் எண்ணெய் விட தேவையில்லை.
கொஞ்சமே காணுமேண்ணா.
தணலில் தான் இந்த இலை வந்து இந்த வர செய்ய வேணும். மூடி விடுவோம். இப்போ நாங்கள் கீரை ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா இதாக வந்துட்டுது என்ன, அவிஞ்சு வந்துட்டுது கீரை.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அளவாக போட்டுக்கொள்ள வேணும் உப்பு இதுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் அந்த குமஞ்ச மாதிரி இருக்குதானே, ஆனால் நாங்கள் தேங்காய் பூ இருக்குல்லோ, தேங்காய் பூவை போட்டு வறுத்த உடனே அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும்.
ம்.
இப்படியே திறந்தே இருக்கட்டுக்கு கொஞ்சம் வறுபடட்டும். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓரளவுக்கு வறுபட்டுட்டது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். விருப்பம் இல்லாட்டிங்க நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளாதீங்க. தேங்காய் பூவை நாங்கள் போட்டுக்கொள்வோம். நல்ல வெள்ளை தேங்காய் பூவை எடுத்து வச்சிருக்கிறோம். இப்படி நல்ல வடிவாக கலந்து நாங்கள் வறுக்க வேணும். இது இப்போ ஃபுல்லாகவே தணலில் தான் இருக்கணும், அடுப்பு ஆக எரியக்கூடாது.
முருங்கையில உண்மையிலுமே இவ்வளோ சத்து என்ன?
முருங்கையில் தான் கூடுதலாக சாப்பிடுவோம்.
எல்லா விரதத்துக்கும் சாப்பிட்டு கொள்ளலாம். இது வந்து தவிர்க்கக்கூடிய கீரை இல்லை, எல்லாத்துக்குமே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம். இப்போ நான் கேள்விப்பட்ட மட்டத்தில் இந்த வருத்தத்துக்கு சாப்பிடக்கூடாதுன்னு நான் ஒரு இடமும் இதை கேள்விப்படையில்லை.
அதான் சில வகை கீரை வகையில் வந்து இதுக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஆனால் முருங்கையில் வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்டு கொள்ளலாம். அது ஈஸியாக கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் முருங்கையில்.
ம்.
அப்படியே கொஞ்சம் வறுபடட்டும் தானே இல்லையே எங்களுக்கு. இப்போ பருப்பு ஒரு கத்திரந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு தானே? அப்போ அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் உப்பு போடுவோம். சில பருப்பு வந்து அந்த அவியாது உப்பு போட்டால், அதனால தான் நாங்கள் வந்து முதல்ல வந்து உப்பு போடுற இல்லை. இப்போ வந்து உப்பு போட்டுக்கொள்வோம்.
வீட்டு வேலை நடக்கிறதால அந்த ஓட்டை போடுற சத்தம் கேட்குது.
சத்தம் பால் அதே வந்து அப்படியே கலந்து விடுவோம். ஆனால் நல்லாவே அவிஞ்சிட்டு இனி வந்து பால் விடலாம். தேங்காய் பால் ஒரு கடுத்தாங்க. இப்போ வந்து ரெண்டாம் பால் கொஞ்சம் விடுவோம். அதோடு வந்து முதல் தரம் புளிஞ்செடுத்த பால் கொஞ்சம் விடுவோம். இப்போ வந்து கலந்து விடுவோம். நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டும். பால் விட்டாச்செல்லாம் நல்லா கொதிக்கட்டுக்குமே.
ம். என்ன அந்த புகை வந்து எனக்கு தான் நேரம் முகத்துக்கு வருது, காற்று வளத்துக்கு. அழுது அழுது நான் இப்போ வீடியோ எடுக்க வேண்டி கிடக்கு.
பரவாயில்லை, ரெண்டு அடுப்பு மூட்டினாலும் நான் அலையில்லை இன்றைக்கு. இடைக்கிட இப்படி நாங்கள் வடிவாக கிண்டி விட வேணும். எங்களுக்கு முருங்கையில் வர வந்து ரெடி ஆயிட்டுது. இதை நாங்கள் இறக்குவோம். எப்படி இருக்குது இப்போ? இப்போ அப்படியே உருந்து உருந்து வந்துட்டுது இல்லை.
ம்.
இந்த தணலில் விட்டு வறுத்தா அப்படிங்க எரியாது, அடி பிடிக்காது.
மண்சட்டியண்டா கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும்.
மண் சட்டியில் வறுக்கிறது கஷ்டம். இந்த தாஜிக்கே வந்து நாங்கள் சோயா மீட்டை பிரட்டி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிக்கட்டுக்கும். அப்புறம் நாங்கள் பருப்பு ஒரு கத்துறப்போம். ஆஹா, நல்லா கொதிச்சுட்டு தானே.
ம்.
இப்போ வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற நச்சீரகம் மிளகு உள்ளியை சேர்த்துக்கொள்வோம். பருப்பு கறி கட்டாயம் போட வேணும். ஒரு நிமிஷம் எங்களுக்கு அப்படியே அடுப்பில் இருந்தால் சரி. இறக்கி போட்டு தாளித்து விட சரி. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எங்களுக்கு அப்படியே வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்ச சோயா மீட்டை சேர்த்துக்கொள்வோம்.
சோயா மீட்டுக்கு இப்போவே நாங்கள் உப்பு சேர்த்து விடுவோம். ஆனால் சில பேருக்கு வந்து இப்போ இந்த தக்காளி பழம் வந்து சோயா மீட்டுக்கு கரைய வேணுமென்று ஆசையாக இருக்குது. எங்களுக்கு வந்து கொஞ்சம் கரையக்கூடாது, தக்காளி பழம் கொஞ்சம் அப்படியே இருக்க வேணும். அதனால் வந்து கொஞ்சம் சோயா மீட் வதங்க விட்டு நாங்கள் போட்டுக்கொள்வோம் தக்காளி பழத்தை. பருப்பு வந்து அப்படியே நல்லா கொதிச்சு வற்றிட்டுது நாங்கள் இறக்குவோம். அப்புறம் கடைசியாக தாளித்து போட்டு விடுவோம். வேணாம். இதில் பார்த்தீங்கன்னா பைத்தங்காயம் அதோட உருளைக்கிழங்கும் பிரட்டல் செய்யப்போகிறோம். அதுக்கும் வந்து நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டு அப்படியே நல்லா தாளித்து விட்டுட்டோம். இதில் வந்து வட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கும் பைத்தங்காயம் போட்டுக்கொள்வோம்.
இன்றைக்கெல்லாம் சேர்த்து சேர்த்து தான் கறி.
அப்படியே நல்லா வதங்கட்டுக்கு மூடி விடுவோம். இதில் வந்து சோயா மீட்டை திறந்து பார்ப்போம். என்ன இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்து கொள்ளுவோம். இப்போ வந்து தக்காளி பழம் நல்லா கரையாது. நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக தக்காளி பழம் போட்டிருக்கிறபடியாக இதுக்கு வந்து புளி விட தேவையில்லை. ஒரு கொஞ்சம் தக்காளி பழம் சேர்ந்து அவிக்கிறதுக்கு. இப்போ சோயா மீட்டை நாங்கள் திறந்து பார்ப்போம். தக்காளி பழம் அப்படியே அவிஞ்சோண்டு வந்துட்டு என்ன இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். காணும். அதோட வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். இது வந்து ரெண்டாம் தரம் புளிஞ்ச பால். அப்படியே முதல் பால்லையும் கொஞ்சம் விடுவோம் நாங்கள். இப்போ வந்து கலந்து விடுவோம். நான் நிறம் இல்லாமல் இருக்குது, உரைப்பு இந்த தூள். அதனால் வந்து தான் நான் குறைச்சி போட்டேன் நான் தூளை. இன்னும் கொதிச்சு அப்படியே வற்றி கொண்டு வேறு எங்களுக்கு உரைப்பு கணக்காக வரும். மூடி விடுவோம். பைத்தங்காய் நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா அப்படியே அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் கறித்தூளும் சேர்த்துக்கொள்வோம். பைத்தங்காய் கறிக்கு எப்போவுமே நாங்கள் தூள் வந்து குறைச்சி தான் போட வேணும். காணும். இது நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து முதல் பாலையும் சேர்த்துக்கொள்வோம். இது வந்து எங்களுக்கு அப்படியே கொதிச்சு வத்த வேணும். வத்தினா தான் இந்த தூள் எல்லாம் எங்களுக்கு கணக்காக இருக்கும். இப்போ பார்க்க தூள் போடாத மாதிரி எல்லாம் இருக்குது.
ம்.
அதை கொதிச்சு வத்த சரியாக வரும். இப்போ மூடி விடுவோம். அதில் சோயா மீட்டையும் இருக்க திறந்து பார்ப்போம் என்ன.
ஓ,
இப்படி முதல்ல அந்த கலர் காணாத மாதிரி இருந்தது.
இப்போ கலர் வந்துட்டு
இப்போ வந்து கொஞ்சமாக இதுக்கும் வந்து நாங்கள் நச்சீரகம் உள்ளி மிளகு சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழம் கணக்காக போட்டபடியாக புளி விடையில நாங்கள் இனி இன்னொரு ஒரு நிமிஷத்தால் நாங்கள் இறக்க சரி.
அடிக்கிற வெயிலுக்கு வாய்க்காலுக்கு போய் இவ்வளோ போல எனக்கு.
சுட்டியான வகையாக இருக்கேண்ணே.
ம். காற்றும் இல்லையല്ലോ,
எப்படி இருக்குன்னு பாருங்க சோயா மீட் கறி. ஒரு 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 நிமிஷத்தால் நாங்கள் இதை முறைக்கி விடுவோம். சோயா மீட் பிரட்டல் வந்து எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இதை முறாக்குவோம் நாங்கள்.
வெயில் வந்துட்டுது.
இப்போ நாங்கள் பைத்தங்காய் கறியை திறந்து பார்ப்போம். வத்தி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியை விடுவோம் நாங்கள்.
ம்.
அதோட வந்து உள்ளி மிளகு நச்சீரகம் அடித்து வச்சுருக்கோம். பைத்தங்காய் கறிக்கு நாங்கள் அந்த உள்ளி மிளகு குத்தி போட வேணாம், வேண்டாம் வாய்வான மிளகறி எல்லாம். இப்போ வந்து அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே கலந்து விடுவோம். இன்னும் கொஞ்சம் பத்தட்டும். பார்த்தீங்களா அப்படி நேரம் வந்துட்டு.
சமையல் கிட்டத்தட்ட முடியுதானே.
இனி அப்பளம் மிளகாய் வாழைக்காயை பொரிச்சா சரி. அப்படியே.
அப்போ நாங்கள் இனி பொரிச்சிட்டு பார்ப்போம்.
இப்போ ஒருபடியாக சமையல் முடிஞ்சுது. என்ன பருப்புக்கு வந்து நாங்கள் சித்தல் மிளகாய் அதோட வந்து வெங்காயம் கடுகு பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கிறோம்.
ம்.
அதை வந்து அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நல்ல வாசமாக இருக்கு. என்ன
ம்.
தாளித்து போட்டால் தான் சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். அதோட வந்து அந்த முருங்கையில் வர அப்படியே பச்சரிசி சோறு. வழமையாக நாங்கள் பச்சரிசி சோறு தான் சமைக்கிறது. உண்மையிலுமே வெள்ளிக்கிழமை தான் பார்த்தா இறைச்சி கறி பிரட்டல் மாதிரி எல்லாம் இருக்குது.
ம்.
சோயா மீட் பிரட்டல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல், மோர் மிளகாய் பொரியல், அதோடு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு பைத்தங்காய் பிரட்டல் எப்படி இருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான சாப்பாடு.
உண்மையாக தானேண்ணா?
அதோட இந்த வேலை நடக்குது. அந்த அண்ணாக்களுக்கு வந்து சாப்பாடை கொடுத்துட்டு பிறகு நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ.
இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ.
எல்லோரும் சாப்பிட்டீங்கன்னா நாங்கள் கடைசியாக சாப்பிடுவோம்.
வெள்ளிக்கிழமை சாப்பாடு இன்றைக்கு அந்த மாதிரி இருக்கும். அம்மா சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும்.
பையட்டுக்குமா ரெண்டு கச்சா நல்ல ஒன்றை கண்ணு சாப்பிட்டுட்டு. சரி, வடிவா போட்டாச்சு. இனி நாங்கள் இருந்து சாப்பிடுவோம்.
நேரமும் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி ஆகுது.
ஓ.
முருங்கை இலவரசமாக அந்த மாதிரி இருக்குது.
எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம், உண்மையாக தான்.
குழம்பு கறி எல்லாமே பிரட்டலாக தான் இருக்குது. பருப்பு கறியும் இருக்கிறபடியாக சேர்த்து குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும்.
முழுக்கறியும் சொல்லி வேலை இல்லை.
ம்.
நல்ல ஒரு சாப்பாடு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு சாப்பாடு.
ம்.
வீடியோவை நாங்கள் முழுசாக காட்டாடுற மாதிரி சமைக்கிறதெல்லாம் இன்றைக்கு என்ன சொல்கிறது, எல்லாம் ரெண்டு அடுப்பு வச்சு மணமலன்னு சமைச்சபடியால் எல்லாம் சரியாக காட்ட இல்லாமல் போயிட்டுது.
அதான் சமைக்கணும். ம். ம்.
ஆனால் நல்ல ஒரு சாப்பாடு கடைசியாக வந்தது, நல்ல ஒரு சாப்பாடு.
சாப்பாடு
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.